இந்த வருஷ தீபாவளிக்கு நம்ம பட்டாசு வாங்கியாச்சுங்க. ஸோ என்னென்ன பட்டாசுலாம் வாங்கியிருக்கோம், யாருக்கிட்ட வாங்கியிருக்கோம் அப்படின்றத இப்போ நான் சொல்றேன். அஞ்சாவது வருஷமா நம்ம ஒரே கடையில பட்டாசு வாங்கிட்டு இருக்கோம். கோவில்பட்டியில இருக்கிற ஸ்ரீ ஆர் கதிரேசன் அண்ட் சன்ஸ் அப்படின்றவங்க கிட்ட தான் நம்ம ஒவ்வொரு வருஷமும் தீபாவளிக்கு நம்ம பட்டாசு வாங்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த வருஷமும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம செலிப்ரேட் பண்றதுக்கான தீபாவளிக்கான பட்டாசு வந்து வாங்கிட்டோம். இதுல ஒரு சில ஃபேன்சி ஐட்டம்ஸ் வந்து நான் உங்களுக்கு காட்டிடுறேன். சங்கு சக்கரம் கையிலேயே பிடிச்சிக்கிட்டு நீங்க சங்கு சக்கரம் சுத்தலாம், காசு மலை கொட்டுங்க, அந்த மாதிரியான ஒரு பட்டாசு இது. மதுரை மல்லி, இந்த மாதிரி ஃபேன்சியான ஐட்டமும் நம்ம வாங்கியிருக்கிறோம். இது வந்து பாத்தீங்கன்னா 4x4 வீல்ஸுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு பிடிச்ச கிண்டர் ஜாய். இது வந்து கலர்ஃபுல் ஸ்மோக்கு, கலர் கலரான புகை வரும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச டோரா சிங்கருங்க. இதை கொளுத்துனீங்க அப்படின்னா கலர் ரெட் கலர் கிரீன் கலர்ல வரும். அது மட்டும் இல்லாம விஸ்லிங் சவுண்டோட வரக்கூடிய ஒரு ஃபேன்சியான குழந்தைங்களுக்கு பிடிச்ச ஒரு ஐட்டம். தீபாவளினால ராக்கெட் இல்லாம கிடையாது. விஸ்லிங் ராக்கெட் நீங்க கொளுத்தி வச்சீங்க அப்படின்னா விசில் சவுண்டோட ராக்கெட் போகும். அந்த மாதிரியான ஒரு விஸ்லிங் ராக்கெட் இது. கலர் சேஞ்சிங் பட்டர்ஃபிளை, இது வந்து பட்டாம்பூச்சி மாதிரி அப்படியே பட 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 படன்னு அப்படியே துடிக்கும், நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. இது மட்டும் இல்லாம இன்னும் எக்கச்சக்கமான பட்டாசு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வாங்கியிருக்கிறோம். மினிமம் 2000 ரூபாயில இருந்து நீங்க ஆர்டர் பண்ணலாங்க. 2000 ரூபாய்க்கு ஆஃப்டர் டிஸ்கவுண்ட் போக நீங்க 2000 ரூபாய்க்கு ஆர்டர் பண்ணீங்கன்னா போதும். உங்க ஏரியாவில் இருக்கிற கொரியர் ஆஃபீஸ்க்கு வந்து இவங்க போட்டுருவாங்க பார்சல். இப்ப தஞ்சாவூர்னா தஞ்சாவூர், புதுக்கோட்டைனா புதுக்கோட்டை, நீங்க சொல்ற ஏரியாவுக்கு போட்டுருவாங்க. அங்க போய் நீங்க பார்சல் ஆஃபீஸ்ல நீங்க வாங்கிக்கலாம். 2000 ரூபாய்க்கு ஆர்டர் பண்றவங்களுக்கு ஃப்ரீ கிஃப்ட் இருக்கு. 5000 ரூபாய்க்கு ஆர்டர் பண்றவங்களுக்கும் ஃப்ரீ கிஃப்ட் இருக்கு. 10,000 ரூபாய்க்கு ஆர்டர் பண்றவங்களுக்கும் ஃப்ரீ கிஃப்ட் இருக்கு. இந்த தீபாவளி சூப்பரா செலிப்ரேட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஹாப்பியா செலிப்ரேட் பண்ணுங்க, சேஃபா செலிப்ரேட் பண்ணுங்க. எல்லாருக்கும் advance happy Deepavali. Thank you guys.